Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। நேற்று வந்து நான் முந்தா நேற்று வந்து video போடுறதுல வந்து நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ப்ளீஸ் இன்றைக்கி அதை நான் வந்து சொல்ல விரும்பலை. நாளைக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். உண்மையாகவே அது ஹாப்பியான விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அப்பாவையும் கேட்டிருந்தீங்க. அப்பா வந்து இதுக்கு மேலே வந்து வீட்டில் இருப்பாங்க, இதுக்கு மேலே அப்பாவை பார்க்க முடியும். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று video போடாததுக்கு ரீசன் வந்து இங்கே வந்து மைக் செட்டிங் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் என்னால் வந்து போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு வந்து சாரி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கே இப்போ வந்து video shoot பண்ணிட்டு இருக்கிறதே வந்து நான் வந்து ஏன்னா பேங்க் வேலை எல்லாமே நிறைய இருந்துச்சு இன்றைக்கி பண்ண வேண்டியது எல்லாமே. ஸோ அதனால் நான் வந்து அங்கே போயிருந்தேன். அங்கே போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து 3:30 மணிக்கு அப்படி வந்துட்டு சாப்பிட்டுட்டு சரி video போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் <laughs> ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். என்ன விஷயம், என்ன ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாம், எனக்கும் 50,000 கிடைக்கும், என் மாமியாருக்கும் 50,000 கொடுக்கும். அது என்ன, எதனால், ஏன், என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து விலாவாரியாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது பஸ் டிக்கெட் வந்து ரெட் கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் சிமெண்ட் கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு டைமாக நான் இங்கே வந்துட்டு இந்த பாராதீப் போயிருந்தேன் பார்த்தீங்களா, நான் மேரேஜ் ஆனிவர்சரிக்கு அன்றைக்கின்னு எனக்கு வந்து பேங்க்கில் கொஞ்சம் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நான் அதை தூக்கி போடவே இல்லை. எனக்கு இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும்.
ଛାଡ଼ିଲେ ସୁରୁ କରିବେନି, ସୁରୁ ଯୋଜନା ଆଜି ଇଏ video କରି ପଇସା କମାଉଛି, ଆଉ କ'ଣ?
இங்கே பாருங்க, இதுதான் வந்து பஸ்ஸு டிக்கெட். இதில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. ଏଇଟା କ'ଣ ଏମିତି ଆଉଛି ବସ୍ ଟିକେଟ୍? ଏମିତି ଆସେ?
କ'ଣ ବସ୍ ଟିକେଟ୍?
ହଁ, ଆଇଲା ବେଳକୁ ବସ୍ ଟିକେଟ୍ ହେଇଗଲା। இப்படி தான் எனக்கு உண்மையாகவே வந்துருந்துச்சு. ஆனால் இதில் ஒன்றுமே எழுத காணும். மேபி அவங்களுக்கு புரியுமோ என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வந்துடலாம். இன்னைக்குன்னு பார்த்து எல்லா கார்ட்ஸுமே என்கிட்ட மட்டும்தான் இருக்குது பாருங்க. இது வந்து ஒவ்வொன்றா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு குட்டி பர்ஸில் வந்து எவ்வளோலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோட voter ID card. ஃபுல்லாக நான் காட்ட மாட்டேன், இல்லைன்னா கைட்லைன்ஸ் வந்துடும். இது வந்து என்னோட ATM, ஓகேங்களா? இது வந்து என்னோட ஹஸ்பண்டோடது. இது வந்து original copy PAN card. இது வந்து டூப்ளிகேட், சும்மா பண்ணி வச்சுருக்காங்க, எங்கேயாவது போனால் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து என்னுடைய இது PAN card original. இது வந்து மாமியாரோடது. புதுசாக ATM card வந்துருந்துச்சா, இன்னைக்கு போய் அப்டேட் பண்ணிட்டு வந்தோம்.
இப்போ தான் ஒரு மெயின் விஷயமா உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நாங்கள் வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மாமியாரோடது, அதுக்கப்புறம் பேங்க் புக்கு, ஆதார் கார்டு எல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மாமியாரோடது, இது வந்து என்னோடது. இங்கே வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ரேஷன் கடை காட்டுங்கன்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி போயிருந்தேன். ஃபிங்கர் ஃபிட் கொடுக்கணுமா, எல்லா ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே கொடுத்தா மட்டும்தான் அரிசி கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. அண்ணாவும் வெளியில் இருக்காரு, என் ஹஸ்பண்டும் வெளியில் இருக்காரு. இப்போ தான் போயிருக்காங்க. திருப்பி 5000 10,000 செலவு பண்ணி வர முடியாதுன்னு சொல்லிட்டு 10ஆம் தேதிக்கு மேலே என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. கம்பல்சரி வரணுன்னா அது கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். ஏன்னா மாதம் மாதம் நாங்கள் ரேஷனில் தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோன்றதுனால கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். இதுதான் ரேஷன் கடை, சாரி ரேஷன் கார்டு ஒடியாவில் இருக்கும். பட் இது வந்து உல்டாவில் இருக்கும். ஏன்னா இது வந்து காட்டணும் அப்படின்னா கைட்லைன்ஸ் வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து திருப்பி காட்டுறேன். இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் என்னோடய பேர் கூட இருக்கும், கீழே இருக்கும் பாருங்கள். ஆனால் அது காட்ட முடியாது. காட்டினேன் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற பயத்தினால தான் நான் இதை வந்து காட்டல. இப்படி தான் இருக்கும் இங்கே இருக்கிறது. இன்றைக்கி போகும்போது video எடுக்கலான்னு பார்த்தா அங்கே video எடுக்கவே விடல, ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் பண்ணவே இல்லை. இதுதான் மெயின் விஷயம். இனி இதுதான் வந்து இது பேர் வந்து சுபத்ரா யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. சுபத்ரா இல்லை சுபத்ரா କ'ଣ କହିବ ମହିଳାଙ୍କର?
ହଉଛି ତ ଗୋଟେ ପଇସା ସୁଭଦ୍ରା କାର୍ଡ଼ରେ।
ସୁଭଦ୍ରା ମାନେ ସେଇଟା କ'ଣ ମାନେ?
ସ୍ତ୍ରୀ ଲୋକ।
ସ୍ତ୍ରୀ ଲୋକ। ସୁଭଦ୍ରା ମାନେ ସୁଭଦ୍ରା அப்படின்னு சொன்னாவே இருக்கிற எல்லா லேடிஸ்க்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோஜனா அப்படின்னா நம்ம இப்போ வந்து ஒரு பிளான் பண்ணுறோங்களா, அதனால தான் ஜோஜனான்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டோட பேர் என்ன இருக்குது அதை எழுதி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒடியா வந்து படிக்க தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் பழகிருக்கேன். பட் வந்து அந்தளவுக்கு பழகலை. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுக்க சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக இல்லை நல்லா வசதியாக இருக்கிறவங்களா இல்லை நல்லா இதுவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏட்டா அம்பசாலா
କିଏ ଲେଖିଛି?
ବାପା ଲେଖିଛି। ஆனால் ஒடியாவில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்து ஃபில் பண்ணுறதுக்காக பாக்ஸஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம தான் ஃபில் பண்ணணும். நீங்கள் சாதாரணமாக இருக்கீங்களா இல்லையா, அதுக்கப்புறம் கை கால் ஏதாவது ஊனமாக இருக்கா, கண் தெரியாதா இருக்கா, அதுக்கும் ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ் ஆர் நோ அப்படின்னு போடுறதுக்கு டிக்கு கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து ஊர் பேர், ஜில்லா பேர். ଏଇଟା କ'ଣ ମମି?
ଏଇଟା କ'ଣ ଏଠି ଲେଖିଛି କ'ଣ?
ତିନି ଜାଗାରେ ଲେଖା ହେଇଛି।
ସେ ଆମ୍ବ।
ହଁ, ଏଇଟା କ'ଣ ମମି?
ମତେ ଦୁଶୁଛି, ମୁଁ କେତେ କହିବି?
ବିକଳ୍ପ ମୋବାଇଲ ନମ୍ବର, ସରି। அதுக்கப்புறம் வந்து இந்த கீழே வந்து ஏதோ கொடுத்துருக்காங்க இங்கிலீஷில். அது யாருக்குமே தெரியலன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் வந்து எங்களோட சைன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து 50,000 ரூபாய் எனக்கு, மாமியாருக்கு, இது வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் இருக்குது. இது வந்து உடனே எல்லாமே 50,000 ரூபாய் எல்லாமே கொடுக்க மாட்டாங்க. பேக் சைடில் வந்து இதுக்கு நம்ம இதுக்கு என்னென்ன இதுக்கு வந்து கைட்லைன்ஸ் மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து ஜெயில் கூட போட்டுருவாங்க. ஏன்னா இதில் என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இது ரூல்ஸ் அகேன்ஸ்டாக நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஆக்ஷன் எடுத்து நம்மளை தூக்கி போடுற அளவுக்கு கூட இதில் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பணம் அதிகமாக இருக்கிறவங்களும் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ஆக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நாலு காரு, சாரி, கார் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வராது. அதுக்கப்புறம் வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் இருக்காது. கவர்மெண்ட்லேருந்து காசு வர்றவங்களுக்கும் வராது. பென்ஷன் அதிகமாக வந்து 3000 ரூபாய், 4000 ரூபாய்க்கு வர்றவங்களுக்கும் இது வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து வயசில் வந்து 21லேருந்து 60க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த காசு கிடைக்கும். அதுக்கப்புறம் விதவையாக இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து இது வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு 17ஆம் தேதிக்கு வந்து 5000 எனக்கு, 5000 மாமியாருக்கு, 5000 அனுப்புவாங்க. அது வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அது கார்டு மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு மிஷின் வாங்குறதோ அந்த அந்த 5000த்துக்குள்ளே நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ண முடியும் அதை கார்டை வச்சு நம்ம இது பண்ணணும். இப்போ நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வராது. அதுக்குன்னு தனியாக ஒரு ஏடிஎம் மாதிரி அவங்க வந்து கார்டு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து ஒடிசாக்குள்ளே மட்டும்தான் செலவு பண்ண முடியும். அதை வந்து வெளியில் எல்லாமே யூஸ் பண்ண முடியாது. வேணா ஒரே வாட்டி கூட நீங்கள் காசு வந்து விட்ரா பண்ணிக்கலாம். இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா அதில் வந்து நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இப்போ 5000த்துக்கு 4000 ரூபாய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். 500 வந்து அதை வந்து கிஃப்ட் வவுச்சர் மாதிரி அவங்களுக்கு வந்து போனஸாக கிடைக்கும். 500 எக்ஸ்ட்ராவாக போட்டு விடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை செலவு பண்ணணும், புடவை வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து 500 வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கும். அந்த கார்ட்லேருந்து ஸ்வைப் பண்ணி நம்ம ப்ராடக்ட்ஸை வாங்குறோம் அப்படின்னா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே வாட்டி வந்து 50,000 கொடுக்க மாட்டாங்க. இப்போது 17ஆம் தேதி வந்து 5000 ரூபாய் அனுப்புகிறாங்க அப்படின்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் கூட கொடுப்பாங்க. இல்லைன்னா ஜனவரி, பிப்ரவரியில் வந்து இன்னொரு ஒன்று கொடுப்பாங்க. ஆகஸ்ட் 15ல் தான் வந்து ஒன்று கொடுப்பாங்க. மொத்தம் வருஷத்துக்கு வந்து ரெண்டு வாட்டி 5000 ரூபாய், 5000, 10,000 ரூபாய் வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. அந்த 50,000 5 வருஷம் அந்த மாதிரி கணக்கு தான் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரே வாட்டியும் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் பிளானிங் பண்ணியிருக்கு. இது வந்து மோடி அவங்க இதுலேருந்து வந்திருக்கு. அவங்க தான் இந்த மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. வெறும் லேடிஸ்க்கு மட்டும் கிடைக்கிற மாதிரி, ஜென்ஸ்க்கு எல்லாமே இல்லை. லேடிஸ்க்கு வந்து ஒரு இதில் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப 5000 ரூபான்றது வந்து சும்மா விஷயம் கிடையாது. பட் வந்து வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், அப்புறம் தான் தெரியும். ஏன்னா கொஞ்சம் கூப்பிட்டுருக்காங்கப்பா, அதனால அங்கே போயிருக்காங்க. அதை வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். ஒடியாவில் மட்டும்தான் ஃபில்அப் பண்ணணும். ஒன்று ரெண்டு தப்பாக ஆனால் கூட அது வந்து செல்லுபடி ஆகாது. ஸோ அதனால பார்த்து பொறுமையாக பத்திரமா பண்ணணும். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த காசு கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து சும்மா ரூமர் அப்படின்னு சொல்லிட்டு. ரூமர்னு சொல்லவும் முடியாது, இது ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. 17ஆம் தேதி வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த கார்டு, அந்த ஸ்லிப்பு, இப்போ வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க, ரசீத் மாதிரி. அது கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டு முழுக்க கொண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொன்றா பேக் சைடில் வந்து காட்ட முடியாது. மேபி இந்த மாதிரி ஃப்ரண்ட் கேமரா வச்சு நான் காட்டுறேன் அப்படின்னா அது உல்ட்டாவாக இருக்கும். அப்படி தான் நம்ம காட்ட முடியும். இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்ப இதாகிடும், கேன்சல் ஆகுற மாதிரி கூட வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால தான், ஏன்னா வீடியோ வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க யூடியூப் வீடியோவில். இதை உங்ககிட்ட இந்த ஒரு ஹாப்பியான விஷயம் நேற்றே வந்துருச்சு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏதாவது தப்பாக நான் ஏதாவது சொல்லியிருந்தேன்னா, இல்லை தப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை மன்னிச்சுக்கோங்க தயவு செஞ்சு. இது வந்து உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் வந்து இதுக்காக எதிர்பார்த்துட்டு இன்னைக்கு பேங்க்குக்கு போனால் ஃபுல்லாகவே கியூ, ஒருத்தர் கூட வந்து உள்ளே போக முடியாது. நாங்கள் கரெக்டாக காலையில் 10 மணிக்கு போனவங்க 3:30 மணிக்கு தான் வந்திருக்கோம். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து போயிருந்து ஆதார் லிங்க் இருந்திருக்கணும், ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் லிங்க் இருக்கணும், அதுக்கப்புறம் ஆதார் கார்டு வந்து பேங்க் புக்கு வந்து லிங்க் இருக்கணும், நம்பரும் லிங்க் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த காசு கூட அந்த மாதிரி வராது. ஓகே, உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.